என்னம்மா
இதை விடவும் பெரிதிருக்கிறது.
என்னம்மா அதை விட என்ன பெருசு?
அந்த பக்கம் துள்ளி கீழே விழுந்துறப்பா, தூக்க முடியாது.
பெரிது பெரிது இந்த புவனம்தான் பெரிது.
ஆமா,
புவனமோ நான்முகன் படைப்பு.
நான் முகனோ கரியமாலோ அலை கடலோ குருமுனியோ கும்பகலசமோ புவியோ
கரியமால் உண்டியில் பிறந்தவர், அலைகடல் துயின்றவர், குருமுனியின் கையில் ஒடுக்க கும்பகலசத்தில் பிறந்தவர், புவியில் சிறப்புட்டி மண் அரவினுக்கு ஒரு பாரம், அம்மை உமையவள் சிறுவிரல் மோதிரம் சிவனுக்கு ஒருக்கம், தொண்டதம் உள்ளத்தில் ஒடுக்க.
அரவமோ அம்மை உமையவளோ சிவனோ தொண்டர்தம் பெருமையை சொல்லுவதும் பெரிதே ஏ என்றால் வையகத்திலே பெரியவர். கை தட்டுங்க, கைகளை தட்டி சாணம் சேர்த்துக்கிடுங்க.
சிவத்தொண்டன்.
ஏ எதுக்கு எதுக்கு என்னாச்சு?
உலகத்திலே பெரியவன் யாரு?
சிவத்தொண்டன்.
நான் சொல்லல, நாங்க வில்லுப்பாட்டுக்காரங்க சொல்லல, அவ்வை மூதாட்டி கூறியிருக்கின்றார்.
ஆஹா,
ஆமா
அவ்வை மூதாட்டியின் கூட்டிருக்கிறாங்க. இப்பதான் நம்ம இளைஞர்கள் பட்டாளம் எழும்பி வராங்க மெல்ல மெல்ல. இந்த கோயில சத்தம் கட்ட மாதிரி இருக்க வில்லுப்பாட்டு இருக்குமோ வந்துட்டு பாருங்க, வந்துகிட்டே இருக்காங்க. வாங்க ஐயா வாங்க, உங்களை தானே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா?
ஆமா. அப்படிப்பட்ட
ஒரு கலைஞன் தன்னுடைய திறமையை வெளிக்கொணரணும்னு சொன்னா நல்ல ரசிகர்கள் பத்து பேர் இருந்தா போதும்.
ஆமா,
போதும்.
எவ்வளவு எவ்வளவு திறமையும் மடை திறந்த வெள்ளம் போலே கடகட கடவென்று கடைக்கண் அழகிய நம்பிக்கை அள்ளி அள்ளி முத்துமாலை அம்மை தருவாள்.
ஆ
முத்துராணி
ஆமா.
அதனால நீங்க ஆங்காங்கே உங்க சொந்த பந்தங்கள் நட்பு வட்டாரங்கள் யாராவது இருந்தா
தருவாள். இருந்தா
இருந்தா
சிலவசம் தானே செல்போனுக்கு ஒரு கால் போட்டு அவனை கூப்பிட்டு கோயிலுக்கு வர சொல்லுங்க இல்லையா?
ம் ஆமா.
அண்ணாச்சி டீ கடைக்காரருக்கு கொஞ்சம் வியாபாரம் நடக்கட்டும்.
ம்
அப்படித்தானே எல்லோரும் இன்று வர வேண்டும். வருவாங்க, நமக்கு தெரியும், நம்ம ராசி அப்படி.
ம்
இல்லனே, மூணு மணிக்கு மேல வருவாங்க.
வரட்டும் வரட்டும், சாமி கும்பிடணும், வருவாங்க.
காலையில பூஜை இருக்கு பாத்தீங்களா? ஆமா, சற்று சாஞ்சிட்டு அப்புறமா இளம்பி நிமிர்ந்து கோயிலுக்கு வந்துருவாங்க.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஆ, நீங்க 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 திவிட்டு விடாதீங்க.
அவர்கள் வரக்கூடிய நம்ம அவர்கள் வர அவர்கள் வரக்கூடிய நம்ம புறப்படணும்.
நீங்க நீங்கள் சுறுசுறுப்பாகவே இருங்கள்.
ஆமா.
ஆ,
அதனால எம்மா
என்ன
உங்களை ஊக்குவிப்பதற்காகவே இவ்வளவு பேர் இருக்கிறார்கள்.
மூக்கு நாளை இருக்கலாம்.
அவ்வை மூதாட்டியின் கூட்டிருக்கணுங்க. வையகத்திலே பெரியவர் யாருமா?
சிவத்தொண்டன்
சிவத்தொண்டன். அல்லும் பகலும் அருணாருடைய நாமத்தை எவர் ஒருவர் உரைப்பாரோ அவரே வையகத்தில் பெரியவர்.
உரைப்பாரோ அப்படிப்பட்ட சிவ தொண்டனை போல் சமைய வேண்டும் என்று சொல்லி பத்மாசுரனாகிய வல்லரக்கனானவன் எப்படி சமைந்து வருகிறான் என்று பாருங்கள்.
ஆ சபாஸ். ஆமா, எப்படி
ஆடை மாற்றி அணிகள் மாற்றி அணிகள் மாற்றி
அணிகள் மாற்றி
அணிந்தபடி முழுது மாற்றி முழுது மாற்றி முழுது மாற்றி முழுது மாற்றி
போடு போடு ஆடை மாற்றி அணிகள் மாற்றி அணிகள் மாற்றி
அணிகள் மாற்றி மாற்றி
அணிகள் மாற்றி
அணிந்தபடி முழுதும் மாற்றி முழுதும் மாற்றி அணிந்த பணி முழுதும் மாற்றி முழுதும் மாற்றி
மாற்றி
ஆடை நீக்கி வரிசை நீக்கி அழகை நோக்கி மனதில் தாக்கி சின்ன கோட்டம் கும்போ வெட்டி அகில வச்சிர கம்போ நாட்டி
தாக்கி நாட்டி
கண்ணத்தில கழுசரிக்கு கழுசரிக்கு
கழுசருக்கி
அருகதில தாண்ட வைத்தார் தாண்ட வைத்தார் காந்த வைத்தார் காந்த வைத்தார்.
தாண்ட வைத்தார்
அப்படி ஓடு. அக்கினியை அதிலே மூட்டி அருந்தவசு புரிந்து வாரா. உண்ணாமல் உறங்காமல் உற்றதவம் புரிந்து வாரா. பன்னிரண்டு வருடமாக வருடமாக
வருடமாக
பாரதமும் புரிந்து வாரான் புரிந்து வாரான்.
ஆமா,
பாரதமும் புரிந்து வாரான் புரிந்து வாரான்.
அவன் பன்னிரண்டு வருடமாக வருடமாக
வருடமாக
பாரதவம் புரிந்து வாரான் புரிந்து வார் பாரதவம் புரிந்து வாரான் புரிந்து வாரான்.
பத்மாசுரனாகி வல்லரக்கனானவன்
ஆனவன்
அப்படி
ஒரு சிவ தொண்டனை போல் சமய வேண்டும் என்று சொல்லி
சிவ தொண்டனை போல் சமைய வேண்டும் என்று
அவன் அணிந்திருந்த அணி ஆடைகள் எல்லாம் கழற்றினான்.
சபாஸ்
மர உரியால் தன் உடலை மறைத்தான்.
அட்டகோனால் ஒரு குண்டம் வெட்டி
அதிலே வச்சிர கம்பம் நாட்டி
நாட்டி
கம்பத்தின் மேல் கழு செருக்கி கழுகின் மேல் காந்தம் வைத்து அக்கினியை அதன் மேலே வளர்த்து ஆதி சிவனாரை அகத்துள்ளே நிறுத்தி ஆண்டுகள் பன்னிரண்டாய்.
செருக்கி எப்படி அருந்தவம் புரிந்து வருகிறான் என்று வாருங்கள்.
எப்படி அம்மா?
வரங்கள் பெற்றிட தவநிலை புரிந்தான் அந்த வல்லரக்கன்.
யாரம்மா?
அந்த வல்லரக்கன் தன்மை பெறவே சிவனாரை நினைத்தான்.
ஆமாஞ்சொல்லே. அவன் வரங்கள் பற்றிட தவநிலை புரிந்தார்.
யாரையா பதில் சொல்லு.
வல்லரக்கன் வல்லரக்கன் அவன் நன்மை பெறவே சிவனாரை பணிந்தார்.
அறுபத்தோரு அடி கம்பம் நாட்டினான்.
இன்னும் சொல்லே, ஆமாஞ்சொல்லே.
வல்லரக்கன் அதுவே குறுக்கே வித்தம் போட்டினான். அந்தரர்கள் கண்டு மகிழ்ந்திட கந்தனுடன் வள்ளி வந்து புகுந்திட. போடு போடு அப்படி போடு. பத்மாசுரனாகி வல்லரக்கனானவன் ஒரு சிவ தொண்டனை போல் அழகாகவே சமைந்து
அப்படி சிவத்தொண்டனை போல் சமைந்து
ஆதி கரை கண்ட பகவானை தான் நினைத்து
ஆண்டவனாரை தான் எண்ணி
உண்ணாமல் உறங்காமல் உற்ற தவமானது புரிந்து வருகின்றான்.
பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்.
பன்னிரண்டு வருடமாகவே பாரதவத்தை புரிந்து வர
ஏம்மா அந்த வரியை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. உண்ணாமல் உறங்காமல் எவ்வளவு பெரிய விஷயங்க.
அப்படி. ஆமா.
ஈசனை கோரி அருந்தபசு புரிந்தார். அந்த வாகைப்பதி என்று சொல்லக்கூடிய நன்னகரிலே இன்று முத்துமாலை அம்மனுடைய அரு அனுக்கிரகத்தாலே, ஐயா வைகுண்டருடைய அனுக்கிரகத்தாலும் அவருடைய பார்வையாலே நம்ம அங்க நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படி. ஆமா.
இந்த ஊர் நிர்வாகிகள் நம்மை வந்து சந்திக்கக்கூடிய நேரம் சொன்ன ஒரு பேர் ஆனந்தத்திற்குரிய விஷயம் என்ன தெரியுங்களா?
என்ன
என்னனே?
இந்த ஊரில் உள்ள இளைஞர்கள் எல்லோருக்கும் கதை தெரியுங்கிறது தான்.
அம்மா கண்டிப்பா கதை தெரிஞ்சிருக்கணும்.
எனக்கு அப்படி புல்லரிச்சு போச்சு. நான் உண்மையை சொல்றேங்க.
என்ன?
அதாவது நெல்லை மாவட்டத்தினுடைய வடகிழக்கு வடமேற்கு பகுதி இந்த பகுதி இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா தென்காசி மாவட்டம் இல்லையா?
ஆமா.
அப்பேற்பட்ட மாவட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பண்டைய காலங்களில் அந்த வில்லுப்பாட்டு தான் பிரதானம். இப்போதும் அப்படித்தான். என்னாலும் கூட நாங்க நிறைய ஊர்களில் இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சி பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க பண்றாங்கன்னா என்ன, நான் ஆச்சரியப்பட்டேன். நாலு மணிக்கு தீபாராதனைன்னு சொல்றீங்களே, அவ்வளவு நேரம் மக்கள் இருப்பாங்களா? ஆமா, எங்க ஊர் இளைஞர்கள் எல்லாம் முத்துமாலையம்மனுடைய கதையெல்லாம் ரொம்ப தண்ணி தரவா படிச்சு வச்சிருக்காங்க தெரியும். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னு கேளுங்க, இன்று பாருங்க இந்த தங்கச்சி மாதிரி ஒரு ஆறு ஏழு பேர் தான் இருக்கிறாங்க.
தங்கச்சி மாருக்கு சிரிப்பு வந்துட்டு அண்ணனுக்கு தெரிஞ்ச உடனே.
ஆனா இங்க பாருங்க, எங்க ஆண் சிங்கங்களை பாருங்கள், ஆன்மீகத்தை பாருங்கள்.
ஆமா, என்ன சோகம்,
அடா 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 அடா, கண்களிலே ஆன்மீகம் ஐயா, காண கிடைக்காத காட்சி.
பக்தி பரவசம்.
ஆமா தாண்ட.
கோடி கோடியாக அள்ளி கொட்டினாலும் கூட இப்பேற்பட்ட காட்சி கிடைக்கும்.
ஆமா
அப்போ பக்தியிலே சிறந்து ஊறியவர்கள் இவர்கள்
ம்
ஆமா.
இல்லையா? அப்போ அவங்க சொன்ன ஒரு விஷயம் எங்களை ரொம்ப ஆச்சரியத்திலே ஆழ்த்தியது. என்ன, எங்க ஊரிலே உள்ளவர்கள் ரொம்ப ஆன்மீகத்தை கடைபிடிப்பார்கள். இந்த பெண்கள் கொஞ்சம் கம்மி தான். அதுல ஆன்மீகம் நீங்க பெருசா நான் நினைக்கல.
இப்ப வேலை நடக்குது பாத்தீங்களா?
இருந்துட்டு போட்டுமே,
இரு வேலை நடந்தாலும் கதையை கேட்டுதான் இருப்பாங்க.
கேட்டுட்டு இருக்கட்டும்.
ஆமா,
கேட்டா அந்த கடையை எடுத்து கொடு,
வடை இல்ல கண்ணு.
கடையிலம்மா கதை கதை எடுத்து கொடு. ஆனாலும் கூட இந்த ஆன்மீகத்தை இந்த ஆண்கள் இவ்வளவு வாணே வாணே உங்களை தான் அண்ணே இங்கிட்டு இங்கிட்டு
ஆ ஒரு ஆள் ஒரு ஆள்
ஏ சும்மா இருப்பா, போயிட்டு வருவா, அக்கம் பக்கம் போக விடு.
வந்துகிட்டு இருக்காங்கண்ணே.
ஏதோ ஒரு அவசரமா இருக்கும், போயிட்டு வரட்டு.
ஆமா,
இல்லையே, வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஆ
ரோட்ல போறவங்களையும் நடக்க விடாத, இருக்கவங்களையும் இருக்க விடாத.
ஆனா இல்ல, நம்ம எப்பவுமே மேடைகள்ல உண்மையை தான் பேசுறோம்.
அப்படியா?
நயம்பட பேசுவோம், உண்மையை பேசுவோம், உறக்க பேசுவோம்,
ஓ ஆமா, கண்டிப்பாக
ஆ
உறங்க போகும் வரை பேசுவோம்,
உறக்க பேசுவார். கொஞ்சம் சவுண்டு குறைஞ்சினா மூச்சும் இருக்காது, காத்தும் இருக்காது. சவுண்டு குறைஞ்சினா உறக்க உறக்க பேசுவார்.
உறங்க போ உறங்க போகும் வரை பேசுவோம் இல்ல, உண்மையே பேசுவோம் இல்லையா?
பேசுவார், நல்லா நன்றாக பேசுவார்.
நாங்க ஏன் இப்படி பேசுறோம்னா இல்ல நான் உறங்கிடுவேன்.
கட்டாயமா கட்டாயமா நீங்க தூங்க கூடாதுன்னு சொல்லிதான் நாங்க அஞ்சு பேரும் பாடாப்படுறது.
இப்போ நான் ஏன் இவ்வளவு கத்தா கத்துறேன்?
எதுக்கு?
நீங்க தூங்குறது உங்க சுதந்திரம், நான் தூங்கிடக்கூடாதுங்கிறதுக்கு தான்.
ஆமா, நீங்க தூங்குனீங்கன்னா உங்க குடும்பம் தூங்கும்.
ஆமா, நான் தூங்கிடக்கூடாதே, நாலு மணி வரைக்கும் இருக்கணுமே.
கடவுளே முப்படாதி அம்மா.
முட்டுச்சந்திரா
ராமச்சந்திரன் அப்படியா?
முட்டுச்சந்திரன், அதனாலதான் அப்படி முழிச்சிருக்கிறது, இவ்வளவு பேசுறது இல்லையா?
ஆமா,
ம்.
பாருங்கள் ஆன்மீக அண்ணே பாதை எப்படி இங்கிட்டு இங்கிட்டு வாங்கண்ணே, பாருங்க, இங்க பாருங்க, எங்க ஆண் வர்க்கத்தை பாருங்க. அடாடா, அங்க அங்க பாரு, அங்க பாரு, பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இல்ல இந்த இப்ப அவங்க என்ன தெரியுமா, இப்ப அவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு வர்றாங்க தெரியுமா?
அடாடா அடா
எப்பா நம்மளையும் நம்ம ஊர்ல கூப்பிடுறதுக்குன்னு சொல்லி ஒருத்தன் வந்திருக்கான் ஐயா, இவன் நம்ம இனமடா.
அடாடா
என்ன ஒரு சிங்காரி மேல இல்ல வரவழைக்கிறது.
அடா அடா அடா, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு.
முதலே சொல்லியிருந்தீங்கன்னா இந்த குடக்காரன் உங்களெல்லாம் கூப்பிடுறதுக்கு ஒரு ஆரத்தி கொண்டு வந்திருப்பானே.
கையில தான் வச்சிருக்காங்க. எச்சரிக்கையா இருப்போம் இல்லையா?
ஆமா.
இருந்தாலும் நம்முடைய பாட்டை கேட்டு ஆன்மீக நெஞ்சங்கள் ஆண் சிங்கங்கள்
ஆ, தூங்காமல் ஓடோடி உங்களுடைய உங்களுடைய பாட்டை கேட்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு ஒரு ஆவலோடு வந்திருக்கிறார் பாத்தீங்களா?
ஆ
வந்திருக்கின்றார்கள்.
ஆமா, வந்தவர்களை மகிழ்விப்பதில் உங்களுடைய ஆதாய கடமை இருக்கிறது.
அவர்களுக்கு நன்றியை நன்றி கடமை. அதனால என்னம்மா நிகழ்கின்றது?
ஒரு வாட்டி எடுத்துவோம்.
பத்மாசுரனாக வல்லரக்கனானவன் ஆதி கரைக்கண்ட
அப்படி
மூணு வாட்டி பத்து வாட்டி எடுக்க சொன்னாங்கடா.
பகவானை தான் நினைத்து
பத்து பத்து நிமிஷமா பத்து
ஆண்டவனாரை தான் எண்ணி
அந்த கள்ளப்படை வனமதிலே அருந்தவம் புரிந்து வருகின்றான்.
பத்து நிமிஷம் மூணு வாட்டி எடுக்க சொன்னாங்க. ரெண்டு வாட்டி எடுத்தா ஒரு வாட்டி எடுத்துட்டு அது.
செவ
அவன் அப்படி அருந்தவம் புரியக்கூடிய நேரம்
வேணும்னா பார்த்து ரெடி பண்ணி கொடுப்போம்.
அடி
நாளையிலே
அந்த தங்க கைலாச மாமலையிலே பகவானும் பார்வதியும் என்ன செய்கிறார் என்று பாருங்கள்.
அம்மா எப்படி
அஸ்தகிரி பர்வதமா பர்வதமா
பர்வதமா
அருணகிரி பர்வதமா பர்வதமா அருணகிரி பர்வதமா பர்வதமா
அஸ்தகிரி பர்வதமா பர்வதமா
பர்வதமா
அருணகிரி பர்வதமாம் பர்வதமா நல்ல அருணகிரி பர்வதமாம் பர்வதமா.
அப்புறம் இது மேலே இது மேலே ஜூம் பண்ணோம்னா கிளாரிட்டி உடையும்.
இந்திரகிரி பர்வதமா இமயகிரி பர்வதமா சொர்ணகிரி பர்வதத்தில் சப்தங்கள் ஆடுவாரா.
கிளாரிட்டி உடையும்.
சொர்ணகிரி பர்வதத்தில் சொர்ணகிரி பர்வதத்தில் சப்தங்கள் ஆடுவாரா. ஓடி அடி வல்லரக்கன் அருந்தவம் புரியக்கூடிய.